என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளை பற்றிய ஒரு பதிவாக இது இருக்கட்டும். காலபுருஷனுக்கு நம்பர் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் இந்த மேஷம். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த சிம்மம். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ராசி தான் தனுசு. இந்த மூன்று ராசிகளுக்குமே ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. லக்னாதிபதி தலையே சிம்மந்தான். அடுத்து பூர்வ புண்ணியம் தாத்தா அப்படிங்கிறதே இந்த 5ஆம் இடம் தான், சிம்மந்தான். தலை அப்படிங்கிறது மேசம். அப்பா தாத்தா, தாத்தாவை குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த சிம்மம். அப்பாவை குறிக்கக்கூடியது தான் இந்த தனுசு. இந்த அமைப்பில் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று இடத்துலையும் முக்கியமான ஒரு மூன்று நட்சத்திரம் இருக்குது. அந்த கேதுவோட நட்சத்திரம் மேசத்தில் அஸ்வினி, சிம்மத்தில் மகம், தனுசுல மூலம். இதுதான் அந்த மூலாதாரமாகவே வருது. ஒரு ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு கேதுவோட நட்சத்திரம் அப்படின்னாலே அங்கே ஒரு இறுக்கம் இருக்குது, ஒரு அழுத்தம் இருக்குது, ஒரு விஷயங்கள் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியல. அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்துவதற்கும் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அப்போ இந்த மேச ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா ஒரு தலைமை பதவி, அதிகாரமான தோற்றம், அதிகாரமான இடத்துக்கு போகக்கூடிய பக்குவம் அங்கே இருக்குது. இந்த தலைமை பதவி, தலைமையான இடத்துக்கு போகக்கூடிய பக்குவம் எது இருந்தாலும் கூட அந்த செவ்வாய் அது சகோதரனை குறிக்கும், இடம் வாங்குதல், பூமி நிலம் வாங்குதலை குறிக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பூராமே அந்த செவ்வாய் பலமாக இருக்கும். சகோதரனை குறிக்கும், உடம்புல தசை எலும்பை குறிக்கும், ஒரு உடலுடைய ஆரோக்கியத்தை குறிக்கும், சிறப்பாக இருக்கோமா அப்படிங்கிறத அதை தான் குறிக்கும். காலத்தின் கட்டாயத்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோங்கிறத அந்த இடம் சொல்லிடுதில்ல.
அதற்கு தான் நம்ம சொல்றது, அந்த இடத்துலையும் அது பெரிய சிறப்பையும் பெருமையும் தருது. அப்ப இந்த செவ்வாய் காலபுருஷனுக்கு நம்பர் 1. அவசரத்தால் சில அவசியமான விஷயத்தை கூட இழந்து விடுகிறது. அவசரம் என்பதனால் நாம் எதை செய்கிறோம், எதை செய்யக்கூடாது என்பது கூட அது தோல்வி அடைந்து விடுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதை வந்து வெள்ளாடை தான் சொல்லுவோம் அதுக்கு சின்னமாக. இந்த வெள்ளாடை என்ன செய்யும், ஒரு மரத்துலையோ ஒரு மாடியிலையோ ஏறும்போது குடு குடுன்னு ஏறிடும். ஆனால் திரும்பி இறங்கும்போது ஆகா அவசரப்பட்டு ஏறிட்டோமேன்னு பயத்தில் கத்தும். இந்த மாதிரி மேசம் சில நேரங்களில் சில சிக்கல்களில் மாட்டிட்டு கத்தக்கூடிய நிலையும் உண்டு. ஆனால் இவர்கள் உயர்ந்த பதவி, உயர்வான நிலை, அதிகாரமான தோற்றம் அத்தனையும் இவங்களுக்கு உண்டு. வாழ்க்கை என்ற விஷயத்தில், குடும்பங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பொறுத்து போனாங்கன்னா சிறப்பு. இதில் இருக்கக்கூடிய அஸ்வதி, பரணி, கார்த்திகை, இதில் அசுவதி நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகள், அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு வாக்குமுறைகள் இருக்குது, சொத்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அமைப்பு அதை குறிப்பது இந்த மேசராசி தான். மேசராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பயணிக்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதும், இனி வரக்கூடிய காலங்கள் முழுவதும் உங்களுக்கு பொன்னான காலங்களாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இதுவரை நாம் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தோமோ, எவ்வளவு கடன் பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருந்தோமோ, அதிலிருந்து உங்களுக்கு ஒரு மாறுதல் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ நோய், எதிரி, கடன் தீரும். உங்களுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசியையும் குரு பார்வை செய்கிறார். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். தொழில் விஷயமா, வேலை விஷயமா நாம் இதுவரை போராடிட்டு இருக்கோமா, அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்போ நடக்கும். சரி, அடுத்து சிம்மத்துக்கு வந்துடுவோம். சிம்மம் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். அங்கே மக நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி இந்த மகம் 5ஆம் இடத்துல வைக்கப்பட்டிருக்கு, தெரியாம இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ராகுவோட நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் ஒரு ராசி விட்டு ஒரு ராசியில வந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்? இதுதான் நம்முடைய தலையெழுத்தை சொல்கிறது, பக்குவப்படுத்துகிறது. அந்த கேதுவோட நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் பாருங்க, ஒரு ராசி விட்டு ஒரு ராசி ராகு நட்சத்திரம், அப்புறம் ஒரு ராசி விட்டு ஒரு ராசி கேது நட்சத்திரம், அப்படி மாறிக்கிட்டே வரும். 6 ராசியிலையும் ராகு கேதுக்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவில் அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, அரசியலில் பெரிய ஆள், ராஜா. இந்த ஜாதகத்தில் அவர் தான் ராஜா. அப்போ ராஜாவாக இருக்கணும். சிம்மராசியை பொறுத்தளவில் அவங்கள பொறுத்தளவில் புகழ்ந்து பேசணும், நம்ம ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில். அவர்களை புகழ்ந்து பேசணும், அவர்களை தாழ்த்தி பேசிடக்கூடாது. அவர்களை தாழ்த்தி பேசினால் அதனால் வரக்கூடிய பிரச்சனை நம்ம தான் சந்திப்போம். அவங்களுக்கு அது பிடிக்காது. எப்போவுமே நம்பர் 1, நான் சொல்கிறதான் சரி, தவறாக இருந்தால் கூட. சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்கலாம். தவறாக இருந்தால் கூட அவர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. நான் பேசுனதான் சரின்னு சின்ன குழந்தையா இருந்தாலும் வாதாடும். எந்த ஒரு பொருள் இருக்கோ அது பெஸ்ட்டான பொருள் எனக்கு தான் வேணும். நான் எதை செய்யணும்னு நினைக்கணும், நம்ம பெஸ்ட்டாக செய்யணும். நல்ல ஆடைகள் உடுத்தணும், அதிகார தோரணையாக இருக்கணும். ஒரு கூட்டத்தில் ஒரு இடத்துல மற்றவர்கள் பார்வைக்கு நான் தான் பெருசாக தெரியணும், பளிச்சுணும், என்னை எல்லாரும் பார்க்கணும், புகழ்ந்து பேசணும். இந்த ஒரு எண்ணம் அந்த சூரியன்ட்ட உண்டு. இந்த சிம்மராசியில் நாம் நிறைய பார்த்துருக்கோம். இது மிகப்பெரிய வெற்றி அடையும். அதில் பூர நட்சத்திரமும் இருக்கு. அப்போது மகம், பூரம், உத்திரம். இதில் இந்த மக நட்சத்திரத்துக்கான சிறப்பு என்னன்னா, மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலோ மக நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ பித்ருக்கள் தோஷம் இருக்கு. முன்னோர்களுடைய சாபங்களால் அந்த வீட்டில் விபத்துக்கள், கண்டங்கள் நடக்குது. இவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சரி, மனசளவுலையும் சரி, மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு யார் மூலமாக ஒரு பாதிப்புகள் வருகிறது. இவர்கள் அடிக்கடி குலதெய்வ வழிபாடு தான் சிறப்பு. குலதெய்வ வழிபாடை எந்த அளவிற்கு செய்து கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு இவருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டு. இவங்க ராசியை பொறுத்தளவில் இவங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அப்போ தனஸ்தானம் வலுப்படுதா? இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 4ஆம் இடம் சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். சிம்ம ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப இதுவரை நோய் நொடியால், விரோதிகளால், கடனால் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த ஆண்டு முடிவு கிடைக்கிறது. தனஸ்தானம் பொருளாதாரம் வளர்ச்சியை கொடுக்கும்.
வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இருக்கக்கூடிய ஆசையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு பூர்த்தியாகும். அடுத்து பார்த்தோம்னா தனுசு காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். நம்ம சொல்லுவோம், அந்த 1 5 9 பலமாக இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவோம். இந்த 1 5 பலம் இழந்து போயிட்டா அவங்க வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை சந்திக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். இந்த 1 5 9 பலமாக இருக்கணுமே. அப்போ இங்கே 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் தாத்தா பூர்வீகத்தில் பிரச்சனை, 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் அப்பா மூலமாக பிரச்சனை, அப்பா வழிகளுக்கு பிரச்சனை பார்க்குறோம் இல்லையா? இந்த தனுசு ராசியில் இது வந்து என்ன தீன்னு சொல்லுவோம்? யாக குண்டத்தில் உள்ள தீ. அப்போ மேசத்தை என்ன சொல்கிறோம்? காடுகளில் காட்டு தீம்பாங்க. முரட்டுத்தனமாக அது வாட்டுக்கு பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னா மட மட மடன்னு போயிட்டு இருக்கும். சிம்மராசி என்ன சொல்கிறோம்? அதை குலதெய்வமாக சொல்லிட்டோம் இல்லையா? 5ஆம் இடம் பூர்வ புண்ணியா சொல்லிட்டோம் இல்லையா? அதுதான் விளக்கு திரி. ஒவ்வொரு வீட்லேயும் விளக்கேற்றுறோம் இல்லையா? அவ தெய்வங்களுக்கு விளக்கேற்றுறோம் இல்லையா? அந்த தீங்கிறோம் சிம்மத்தை. ஆக இது ஒருபடி மேலே போய் தனுசு அது யாக குண்டத்தில் உள்ள அக்கினி குண்டத்தில் உள்ள நெருப்பு. அப்ப இந்த தனுசு ராசி என்பது மற்றவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக தனுசுக்கு இருக்கு. இந்த தனுசு ராசி கெடாமல் இருக்கணும், தனுசு ராசியினுடைய அதிபதி பலமாக இருக்கணும், அப்ப ஜெயிச்சிருவாங்க. இந்த 9ஆம் இடத்தில் தீய கிரகங்கள் கூட்டணி போட்டு இருந்தாலோ, இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நீசமாக இருந்தாலோ அப்பா வழிகளால் பிரயோஜனம் இல்லை, அல்லது அப்பாவாலேயே பிரயோஜனம் இல்லை. ஒரு வீடு என்பது ஒரு குழந்தைகளுக்கு, அந்த குடும்பத்திற்கு அப்பா நன்றாக இருந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வீட்டினுடைய ஆணி வேர் அவர்தான். அந்த ஆணி வேரே ஆட்டம் கண்டு போயிருந்தால், பிரயோஜனம் இல்லாமல் இருந்தால், அவங்க வீட்டில் அவங்க அப்பா ஒன்றுக்கு லாயக்கு இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் இருந்தால் அது எந்த வகையிலும் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது. வாழ்க்கையிலும் சரி, வாழ்க்கை துணையிலும் சரி, அது பிரயோஜனமான காரியமாக இருக்காது. அப்ப இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு பலம் பெற்றிருக்க வேண்டும். இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுல மற்றவர்களுக்காகவே பிறந்தவங்கன்னு சொல்லலாம். அவங்க தியாக செம்மன். இவங்களுக்கு கூடிய பிரச்சனை இவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் மற்றவர்கள் அவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன அவர்களுக்கு என்னன்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வேதனையும் வலியும் இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
யார்கிட்ட சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. ஆனால் அதையும் தாங்கி கொண்டு வாழக்கூடியவர்கள் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்கு இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார் தனுசுக்கு. ஆனால் 6ஆம் இடத்துல குரு போய் மறைஞ்சிட்டாரே, நமக்கு பிரச்சனைகளை தந்துருவாரோ அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இப்போ 2ஆம் இடத்தை பார்வை செய்கிற போது தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இதுவெல்லாம் சிறப்பாக இருக்கும். தனஸ்தானம் வலுவாக இருக்கும். 12ஆம் இடத்தை பார்வை செய்கிற போது தேவையற்ற விரயங்கள் குறையும். நிறைய வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. தான தர்மங்கள் செய்யக்கூடிய, தீர்த்த யாத்திரை போய் வரக்கூடிய, கோவில் குளங்களுக்கு போகக்கூடிய சுப செலவுகள் அதிகரிக்கும். அப்போ 10ஆம் இடத்தை பார்வை செய்கிற போது நாம் இதுவரை தொழிலுக்காக முயற்சி செய்கிறோமா, வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்படுறோமா, இந்த விஷயங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அதனால் குருவினுடைய அம்சமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் அடிக்கடி திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே தட்சிணாமூர்த்தி இருந்தாருன்னா அவருடைய வழிபாடுகளை தவறாமல் செய்யுங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.